வணக்கம், நான் esakki raja thevar பேசுறேன். ஒட்டுமொத்த mukkulathor சார்பாக மாண்புமிகு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு இந்த பதிவினை நான் வந்து கோரிக்கையா வைக்கிறேன். புதுக்கோட்டையின் ஒன்பதாவது மாமன்னர் மன்னர் திரு ராஜகோபால தொண்டைமான் அவர்களுக்கு வந்து சிலை அமைக்க வேண்டும், அவருக்கு அருங்காட்சியகத்தோட மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று மன்னர் குடும்பத்தினரும் ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் புதுக்கோட்டை மக்களுமே நீண்ட நாள் கோரிக்கையா வச்சுக்கிட்டு வர்றாங்க. இதுல முப்பத்தி நாலு சென்ட்ல நாங்க வந்து சிலையும் அருங்காட்சியும் அமைச்சு தரோம்னு சொல்லி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே நீங்க வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க. அது அரசிதழில் வந்திருக்கு, செய்தியிலே வந்திருக்கு. அதாவது ஒன்னே ஒண்ணு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நினைக்கணும், மன்னர் குடும்பம் இரண்டு ஏக்கர் நிலம் கேட்கறாங்க, அதை கொடுப்பதற்கு உங்களுக்கு ஏன் தயக்கம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல திரு கலைஞர் அவர்கள், அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தை தனியா பிரிக்கும் பொழுது அரசு அலுவலகங்கள் வந்து இயங்க வேண்டும், அதனால எங்களுக்கு இடம் வேணும்னு சொல்லி கேட்கும்போது நூறு ஏக்கர் இட நூறு ஏக்கர் இடத்தை மண் மன்னர் வந்து ராஜகோபால் தொண்டைமான் கொடுத்தார். மறுக்காம கொடுத்தார்ல, அவருக்கு ஒரு ரெண்டு ஏக்கர்ல மணிமண்டபமும் அருங்காட்சியமும் அமைக்கிறதுல என்ன கஷ்டம்? அதனால திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தயவு செஞ்சு தமிழக தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு இந்த மன்னருக்கு, இந்த மன்னருடைய அந்த ராஜகோபால் தொண்டைமான் அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு ஆட்சி அந்த புதுக்கோட்டை மக்களுக்காண்டி கொடுத்திருக்காரு. அவர் காலகட்டத்தில் இந்த மக்களுக்கு என்னென்ன நன்மைகளை அவர் செஞ்சாருங்கிறது ஒரு அருங்காட்சியமா ஒரு அடையாளமா இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் மக்கள் விரும்புறாங்க. அதனால தயவு செய்து மாண்புமிகு முதல்வர் வந்து இது தனி கவனம் செலுத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை கண்டிப்பான முறையில வந்து கொடுத்தாகணும். நாங்க கேட்கறது அஞ்சு ஏக்கர் கேட்கிறோம், அட்லீஸ்ட் இரண்டு ஏக்கர் நிலமா நிலமா இதுவரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்த கலெக்டர்கள் யாரும் இந்த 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 நடவடிக்கை எடுக்கல. இந்த கோரிக்கையை நிறைவேற்றணும்னு சொல்லி அவங்க வந்து ஆசைப்படலை. இதெல்லாம் வந்து எப்படின்னா பாரம்பரியம் மிக்க முன் கடந்த கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல பாரம்பரியம் மிக்க ஒரு சமஸ்தானம். இதெல்லாம் நீங்க கேட்டுதான் செய்யணுமா? அரசாங்கம் மக்கள் போராடி தான் செய்யணுமா? அதை உணரணும். இன்னைக்கு அது சம்பந்தமா எங்களுடைய ராஜகோபால தொண்டைமான் மன்னர் அவர்களுக்கு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும், இரண்டு ஏக்கர் நிலம் கொடுக்க வேண்டும், அதுலதான் வெண்கல சிலை அமைக்கணும், அருங்காட்சியகம் வந்து அமைக்கணும், மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி இன்னைக்கு எங்களது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்திருக்கிறோம். இது இன்னைக்கு வந்து நான் நேரடியாக வரல, என்னுடைய பொறுப்பாளர்கள் போராளிகள் இன்னைக்கு வந்து மனு கொடுத்திருக்காங்க. இதற்கு உடன் சென்ற போராளிகள் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சென்றிருக்காங்க. எங்களது PMT போராளிகள் அவ அவ்வளவு பேருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அரசு செவி சாய்க்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மாண்புமிகு முதல்வர் நடவடிக்கை எடுப்பாருன்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த மன்னருக்கான இடத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படி கொடுக்காத பட்சத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கலெக்டர் அலுவலகத்தில் மாபெரும் போராட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் போராட்டத்தை வந்து ஒரு அறிவிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பான முறையில் உருவாகும். ஜனநாயக ரீதியா போராடுவோம். அந்த போராட்டம் தமிழகம் எங்கும் ஜனநாயக ரீதியாக போராட்டமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால விரைவில் தமிழக முதல்வர் புதுக்கோட்டை மன்னர் ராஜகோபால தொண்டைமான் அவர்களுக்கு எங்களது கோரிக்கையாக நாங்கள் வச்சிருக்கோம் மணிமண்டபமும் இரண்டு ஏக்கர் நிலமும் அருங்காட்சியமும் அமைத்து கொடுக்க வந்து நீங்க கொடுப்பீங்க நம்பிக்கையில இதை பதிவிடுறோம். இன்று போராட்ட களத்தில் கலந்து கொண்ட எங்களது PMT போராளிகள் பொறுப்பாளர்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியினை பதிவு செய்கிறேன்.